ஓம் சக்தி, ஓம் பராசக்தி. என் அன்பு குழந்தையே, நீ எத்தனை நாட்களாக, எத்தனை வாரங்களாக, எத்தனை மாதங்களாக உன் ஆழ் மனதில் துயரங்களை சுமந்து கொண்டிருக்கின்றாய். நான் பார்த்து கொண்டுதானே இருக்கின்றேன். கண்ணில் வரும் கண்ணீரை கூட அடக்கி கொண்டு சந்தோஷமாக இருப்பதைப் போல் நடித்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு நாளும் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் எதற்காக பிறந்தோம் என்று தெரியாமல் நான் ஓடிக்கொண்டிருக்கின்றேன். கவலைகள் பல இருந்தாலும் சரி, என் மனம் வேதனையில் இருந்தாலும் சரி, அதனை மற்றவர்களிடம் சொல்லக்கூடாது என்று ஆழ் மனதில் நினைத்து கொண்டுதானே இத்தனை வலிகளையும் இத்தனை துன்பங்களையும் கடந்து போய்க் கொண்டிருக்கின்றேன் அம்மா. ஆனால் என்னை பார்த்தோ சிலர் கேலி செய்கிறார்களே, என் சூழ்நிலையை அவர்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்கிறார்களே. நான் அழுவதை அவர்கள் பார்க்கக்கூடாது என்று நினைத்து அழாமல் என் மனதில் துக்கங்களை போட்டு மூடி மறைத்து கொண்டு இருந்தாலும் சில நேரங்களில் யாரிடம் உதவி கேட்கக்கூடாதோ அவர்களிடமே உதவி கேட்கும்படி என்னை ஒரு நிலையில் நீ தள்ளி விடுகிறாயே. அவர்களிடம் சென்று நான் உதவி கேட்டால் கூட அந்த உதவியை அவர்கள் செய்ய மாட்டார்கள் என்று தெரிந்தும் யாராவது எனக்கு உதவி செய்ய மாட்டார்களா என்று எங்கும் நிலையில் என்னை தள்ளி விட்டாயே அம்மா. இப்படி ஒரு வாழ்க்கையை வாழவா நான் ஆசைப்பட்டேன்? என்னை அனுப்பி வைத்துவிட்டு அவர்கள் ஏளனமாக பேசுவதை என் காதால் கேட்க முடியவில்லை. இதற்காகவா இன்னும் நான் உயிர் வைத்து கொண்டு வாழ்கிறேன் என்று எண்ணும் அளவிற்கு ஒரு சோகம் என் வாழ்க்கையில் அரங்கேறிவிட்டதே. மற்றவர்கள் புறம் பேசுவதற்கு என் வாழ்க்கை இடம் கொடுத்து விட்டதே. இந்த அநியாயத்தை எல்லாம் பார்த்து கொண்டு சிரித்து கொண்டா நீ இருக்கின்றாய். நான் படும் பாடு உனக்கு வேதனையாக இல்லையா அம்மா? எப்பொழுதுதான் என் வாழ்க்கையில் திருப்பங்கள் வரும் என்று பலமுறை உன்னிடம் கேட்டுவிட்டேன். திருப்பங்களை தருவேன் தருவேன் என்று சொல்லி சொல்லி என்னை ஏமாற்றி விட்டாயே. கண் கலங்கக்கூடாது என்று நினைத்த என்னையே அளவைத்து விட்டாயே. இதற்கு நீ என்ன பதில் சொல்லப் போகிறாய் அம்மா என்று என்னிடம் வந்து கேள்வி கேட்டு நிற்கின்றாய். கவலைப்படாதே தங்கமே, உன் வாழ்க்கையில் கை கெட்டி கொண்டு அவர்களிடம் உதவிக்காக போய் நின்றாய். அவர்களோ உன்னை உதாசீனப்படுத்தி விட்டார்கள் என்ற ஆதங்கத்தில் என்னை கடிந்து கொள்கின்றாய். புரிகிறது பிள்ளையே, அவர்கள் உனக்கு நல்ல மனதோடு உதவி செய்தால்தான் அந்த உதவி கூட நிலைக்கும். அவர்கள் செய்ய முடியாது என்று சொல்லும் பொழுது உன் மனம் வேதனைப்படுகிறது. ஆனால் ஒன்றை புரிந்து கொள், அவர்கள் செய்யும் உதவி உனக்கு நிரந்தரமாக உதவாது. அதனால்தான் அவர்கள் உனக்கு உதவி செய்யவில்லை. இன்று அவர்கள் உன்னை நிராகரித்து விட்டார்கள் என்ற ஆதங்கத்தில் நீ இருக்கின்றாய். ஆனால் இன்னும் இரண்டு வாரத்தில் நீ நினைத்த உதவி ஒரு நல்ல நபரால் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அவர்களால் உன் வாழ்க்கை ஜொலிக்கப் போகின்றது. அப்பொழுது புரியும், இவர்களிடம் போயா நான் உதவி கேட்டேன், இன்று எனக்கு உதவி செய்யும் இந்த நபர் எவ்வளவு பெரிய உள்ளம் படைத்தவர், இவர்களிடம் கிடைக்கும் உதவி அல்லவா பெரிய உதவி என்று நீ வியக்கும் வகையில் உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. கலங்காதே தங்கமே, உன் வாழ்க்கை வளமாகப் போகின்றது. இன்று கிடைக்கும் உதவியால் உன் வாழ்க்கை ஜொலிக்கப் போகின்றது. நாளை நீ யாரிடம் உதவி கேட்டு உனக்கு உதவி செய்ய மறுத்தார்களோ அவர்களே உன் வாழ்க்கையை பார்த்து இவள் இப்படி வாழ்கிறாளே, இவர் இப்படி வாழ்கிறாரே என்று நினைக்கும் அளவிற்கு உன் வாழ்க்கை மாறப்போகின்றது. உன்னிடம் வந்து உதவி கேட்கும் நாள் அவர்களுக்கு நெருங்கி கொண்டிருக்கின்றது. கலங்காதே, உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து ஏங்கும் அளவிற்கு நீ வாழப்போகிறாய் தங்கமே. நல்லதே நடக்கும். இந்த வெள்ளிக்கிழமை உனக்கு நான் சொல்லும் வாக்கு நிச்சயமாக ஒரு நாளும் நடக்காமல் இருக்காது, நடக்கத்தான் போகின்றது. அதுவரை நீ சற்று பொறுமையாக இருந்தால் உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும் தங்கமே.